Hi guys, yeah Tamil viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S S C G D medical test இன்றைக்கி டுடே அவுட் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சீக்கிரத்தில் சீக்கிரத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது ச நம்ம ஏரியாவில். இன்னொன்று என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னா, லோ மார்க் எடுத்திருக்காங்களா அவங்களுக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு நல்ல ஒரு நியூஸ் தான் இந்த வீடியோ நான் அப்படி சொல்லுவேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்குமே சப்போர்ட்டிங் தான். கட்டாப் இன்னும் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா மெடிக்கலில் எண்பது பேர் பாஸ் ஆகலான்னா கண்டிப்பாக பாஸ் ஆனால் சந்தோஷம் தான். ஆனால் அவ்வளோ பேர் பாஸ் ஆகலாம் கண்டிப்பாக கொஞ்சம் பேர்த்த கழிக்க தான் பார்ப்பாங்க. ஸோ ஓகே, அதில் ஒரு ஒரு ஆள் குறையிறதுக்கு உங்களுக்கு பாயிண்ட் பாயிண்ட் கம்மியாகிட்டு தான் இருக்கும். ஓகே, ஸோ அப்போ உங்களுக்கு கட்டாப் கம்மியாகிட்டு கம்மியாக வர்றதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு முடியட்டும், ரிசல்ட் சீக்கிரத்தில் வரக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்கிட்டு தான் இருந்தோம். ஸோ அதே மாதிரி வரலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இவங்களுக்குமே லேட் ஆகுமானா கண்டிப்பாக லேட் ஆகுது, ஒரே நாளில் முடிச்சிருவாங்க. ஸோ இல்லை அப்படின்னா ரெண்டு நாள் ரீமெடிக்கல் போட்டு லாஸ்ட் லாஸ்ட்னு மூணு நாளுக்கு முன்னாடி முடிச்சிருவாங்க. மூணு நாள் முடிச்சு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கறதுக்குமே எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் தான். ஏன்னா எல்லாமே எடுத்து வச்சுருப்பாங்க. ஓகே, அப்போ இந்த மாதம் எண்டுலேயே ரிசல்ட் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். ஸோ இதை கணக்கு பண்ணாங்க அப்படின்னா, இல்லைன்னா இதில் ஹோல்டு போட்டு ரிசல்ட் போட்டாங்க இவங்களோட சேர்த்து போடணும்னு போட்டாங்கன்னா, அதை நம்ம ரிசல்ட்டை பற்றி எஸ்எஸ்சி போர்டு வந்துட்டு நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம மைண்டில் அது வந்துட்டு நம்ம என்ன கணிப்பு கூகுளாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் அதுக்கு வந்து கணிப்பு இல்லை, எஸ்எஸ்சி போர்டு தான் முடிவு எடுக்கும். அவங்க திடீர்னு அவங்க முடிவு எடுத்தாங்கன்னா உடனே அவங்க அனுப்புவாங்க. எப்போவுமே எஸ்எஸ்சி போர்டுனாவே அப்படி தான். ஆர்மி மற்ற டிபார்ட்மெண்ட்டில் கூட சொல்லிடுவாங்க. ஆனால் எஸ்எஸ்சி போர்டில் உங்களுக்கு ரிசல்ட் வர்றதை பற்றி சொல்லவும் முடியாது, யாருனாலும் கணிக்க முடியாது. ஸோ கணிப்பாங்க. ஸோ இதை கணிச்சு போன தடவை எப்படி நடந்துச்சு அதுக்கு முன்னாடி நடந்துச்சு கணிச்சு ஒரு இதில் போடுவாங்க. ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கிட்ட அங்கிட்டான் இருக்கும். ஓகே, ஸோ அதை வச்சு தான் ரிசல்ட் சொல்லுவாங்க தவிர மற்றபடிலாம் யாரும் முடிவு எடுக்க முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இதை பற்றி. ஸோ ஓகே, நம்ம வந்து அடித்து எதுக்கு சொல்லுவோம் அப்படின்னா, அங்கே ஆள் இருந்தாங்க. ஓகே, அங்கே ஆள் இருக்கும் போது அங்கே ஃபைல் எங்கே போகுது எங்கே வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு நம்ம சொன்னோம். இப்போ சில விஷயத்தில் எனக்கு மேலே கம்ப்ளைண்ட் வருவோம், அந்த பசங்களே எனக்கு பயந்து சொல்லாமல் இருக்கிறனால தான் நம்ம கணிச்சு சொல்ல முடியல இப்போதைக்கு. ஸோ இந்த வருஷம் போகட்டும். ஸோ அடுத்த வருஷம் நம்ம யாரையாவது அங்கே பிடிப்போம். டேரெக்டில் ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டாக அவங்க அடுத்து நம்ம சொல்கிறதுக்கு நம்ம தகவல் வர்றதுக்கும் நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ ஓகே, ரிசல்ட் அதனால் சொல்கிறேன். ஸோ முன்னாடி வர்றதுக்கு சான்சஸ் கம்மி தான். பட் மெடிக்கல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் ரிசல்ட் கண்டிப்பாக எண்டில் வந்துடும். பிப்ரவரி வர வரைக்கும் கூட இழுத்துட்டு போக மாட்டாங்க. ஸோ அதனால் யாரும் பயப்படாதீங்க. ரிசல்ட்டு லேட்டாச்சு அப்படின்னா உங்களுக்கு தான் பெனிஃபிட் அது. ஓகே, கட் ஆஃப் லோ வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ ஏன்னா ஓல்டு போட்டால் எண்பது பேருமே போட்டுருவாங்க, அதனால் நம்ம சொல்கிறோம். ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மெடிக்கல் போகிறவங்க முக்கியமாக கவனிக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஸோ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தால் கூட நீங்கள் நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்குள்ள சொல்யூஷன் நம்ம சொல்லுவோம். ஓகே, சில பேர் சொல்லுவாங்க இன்ஜெக்ஷன் போட்டு போய் கால்லாம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு. கரெக்டான இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமே உங்களுக்கு வராது. ஸோ ராஜபாளையத்தில் நம்ம சொல்லியிருந்தோம், அங்கே யாராவது ஒரு ஆள் சொல்லட்டும் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு என்ன ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நம்ம கரெக்டான ஒரு பதில் கொடுப்போம். ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சு அங்கேயும் போட்டிருக்க மாட்டாங்க, வேறு எங்கேயாவது போட்டிருப்பாங்க. அதனால் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன், கரெக்டாக விசாரித்து கரெக்டான இடத்துல போடுங்க. உண்மைக்குமே அப்படி தான். ஏன்னா நீங்கள் தவறானது பண்ணி ஏதாவது ஆச்சு அப்படின்னா ஸோ அது திரும்பி வர்றது கஷ்டம்தான். ஓகே, அதனால தான் சொல்கிறோம், ஊசி இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி போகாமல் மூணு சரியாக ஆயிடுச்சு இல்லை இந்த மாதிரி ப்ராப்ளம்னா கரெக்டான இடத்த விசாரிங்க. நூறு இடத்துல விசாரித்து ஒரு இடத்துல இந்த மாதிரி இருக்கும். நான் சொல்கிறேன், உங்கள் அண்ணன் நான் இருக்கேன், எந்த இடத்துக்கு போகணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி அவங்க போயிருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல் பண்ணி போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வந்ததில்லை. ஓகே, நான் அதனால் சொல்கிறேன். நான் அதனால தான் எனக்கு இந்த மெடிக்கல் மெடிக்கலாக இருக்கட்டும் ஃபிசிக்கலாக இருக்கட்டும் எனக்கு எது கால் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா நான் சொல்கிற சொல்யூஷன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். டிப்ஸு இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள், இல்லைன்னா இத்தனை பேர் என் சேனலை பார்க்க மாட்டாங்க. ஓகே, ஸோ அதனால் சொல்கிறேன், ஒவ்வொரு அது மாதிரி கண்ணு டெஸ்ட்டாக இருக்கட்டும். ஓகே, இனிமேல் லேசர் நீங்கள் பண்ண முடியாது. ஓகே, நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, முன்னாடி இனிமேல் நீங்கள் பண்ண முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிஸ். நீங்கள் பத்தாயிரம் கொடுத்துருக்கீங்க. ஓகே, அதனால சொல்கிறேன், இந்த வேலைக்கு காசு கட்டி போவான் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகே, இவ்வளோ காசு கொடுத்து நீங்கள் போய் அங்கே போய் திட்டுவாங்கன்னு அப்படி இப்படிலாம் சொல்லி வீடியோலாம் போட்டிருந்தாங்க. ஓகே, ஆனால் பட்டு உங்கள்கிட்ட கேஸ் வாங்குறதுக்குமே இந்த வேலைக்கு எதுக்கே கேஸ் வாங்கணும், பத்தாயிரம் ஏன் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்துருக்கலாம் உங்கள்கிட்ட. ஓகே, ஸோ உங்கள் மேலே பாசம், நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படி சொல்லிட்டு அந்த டயத்தில் மட்டும் அவங்க இப்படி நினச்சிருந்துருக்காங்கல்ல. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நானும் உங்கள் மேலே பாசத்தை வச்சு தான் நினச்சி சொல்கிறேன். ஸோ அதனால் என்னென்ன தலையிலேருந்து கால் வரைக்கும் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ, ஸோ ப்ளட்டு கம்மியாக இருக்கோ, எதாக இருக்கோ, என்னவாக இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொல்லிடலாம். ஏன்னா அங்கே போன பிறகு ஃபோன் யூஸ் பண்ணுவாங்களா பண்ண விட மாட்டாங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க போகுது இந்த தடவை மெடிக்கல். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், காது க்ளீன் பண்ணிக்கிறேங்க. ஓகே, மூக்கு, ஸோ அது மாதிரி கேர் ஸ்டைலு உள்ள கான்ட்ரோல்ஸ் எல்லாம் எல்லாம் சேவிங் பண்ணிக்கிறங்க. எல்லாமே க்ளியராக நீட்டாக போங்க மெடிக்கலுக்கு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நிறையா போட்டிருந்தா டெலீட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இல்லைனாலும் அண்ணன் ஜெகன் அண்ணனுக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் இவ்வளோ தூரம் சொன்னேன் அப்படின்னா ரொம்ப லாங்காக போகும். ஸோ ஓகே, ஒவ்வொரு பாட்டு ஏதாவது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு, இது இருக்குது அது இருக்குது அப்படி சொன்னீங்க அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கிளியராக நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு போங்க. மெடிக்கல் பாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஜெகன் அண்ணன் போகலை, கண்டிப்பாக உங்களோட எப்போவுமே இருப்பேன். மெடிக்கல் நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவேன். ஓகே, புரிஞ்சிருந்தா ஓகே, பாய், ஜெய்ஹிந்த்.